கோவை பெரியநாயக்கன்பாளையத்தில் செயல்பட்டு வரும் யுனைடெட் தொழில்நுட்ப கல்லூரியில் உத்ரா இரண்டாயிரத்து இருபத்தைந்து தொழில்நுட்ப கருத்தரங்கு மற்றும் கலை திருவிழா நடைபெற்றது. இதில் பல்வேறு கல்லூரிகளில் இருந்து இருநூற்று எழுபது மாணவ மாணவிகள் போட்டிகளில் பங்கேற்றனர். வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. மாலை நடைபெற்ற கலை திருவிழாவில் டிஜிட்டல் மீடியா எக்ஸலன்ஸ் அவார்டு வழங்கப்பட்டது. தொடர்ந்து விஜய் டிவி புகழ் சினிமா பின்னணி பாடகர்களில் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை பெரியநாயக்கன்பாளையத்தில் செயல்பட்டு வரும் யுனைடெட் தொழில்நுட்ப கல்லூரியில் உத்ரா இரண்டாயிரத்து இருபத்தைந்து தொழில்நுட்ப கருத்தரங்கு மற்றும் கலை திருவிழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதன் துவக்க நிகழ்ச்சியில் யுனைடெட் கல்வி நிறுவனங்களின் நிறுவனர் மற்றும் தலைவர் சண்முகம் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். யுனைடெட் கல்வி நிறுவனங்களின் செயலர் அருண்கார்த்திகேயன், நிர்வாக அறங்காவலர் கைலாஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சிகளை துவங்கினர். இரண்டு நாட்கள் நடைபெற்ற கருத்தரங்கில் பல்வேறு கல்லூரிகளிலிருந்து நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் வந்திருந்து பதிவு செய்து போட்டிகளில் பங்கேற்றனர். இதில் மாணவ மாணவிகளுக்கு கோடத்தான், ஏக்கத்தான், டெக்னிக்கல் குவிஸ் மற்றும் போட்டோகிராபி போன்ற போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டிகளுக்கு பல்வேறு கல்லூரிகளிலிருந்து இருநூற்றி எழுபது மாணவர்கள் பங்கு பெற்றனர். அதேபோல் அனைத்து போட்டிகளுக்கும் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த பேராசிரியர்கள் நடுவர்களாக இருந்து வெற்றியாளர்களை தேர்வு செய்தனர். இரண்டு நாட்கள் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பு விழா கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர் ராமநாதன் வெங்கடாசலம், யுனைடெட் தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் அப்துல் ரப், கல்வி இயக்குனர் மைதிலி சண்முகம், துணை முதல்வர் கோகிலா உள்ளிட்டோர் பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்று முதல் மூன்று இடங்களை பிடித்த கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பரிசுத்தொகை மற்றும் சான்றிதழ்கள் வழங்கினர். மேலும் அனைத்து போட்டிகளிலும் சிறப்பாக செயல்பட்ட மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. இரண்டாம் நாள் மாலையில் நடைபெற்ற கலை திருவிழா நிகழ்ச்சியில் டிஜிட்டல் மீடியா துறையில் சிறப்பாக செயல்பட்ட செலிபிரிட்டிகளுக்கு டிஜிட்டல் மீடியா எக்ஸலன்ஸ் அவார்டு வழங்கப்பட்டது. இதில் மேஜிக் நிபுணர் அசார், ரேடியோ ஜாக்கி ஆர்ஜே தீபக், நடன ஆசிரியர் சூர்யா, இன்ஸ்டா பிரபலம் பேபி சான்விகாஸ்ரீ, பரத், துர்கா ராஜசேகர் ஆகியோருக்கு யுனைடெட் கல்வி நிறுவனங்களின் நிறுவனர் மற்றும் தலைவர் சண்முகம் விருதுகளை வழங்கினார். விருது பெற்ற செலிபிரிட்டிகள் மாணவர்கள் முன்பாக தங்களை திறமைகளை வெளிக்காட்டி அசத்தினர். தொடர்ந்து நடைபெற்ற உத்ரா கலை திருவிழாவில் விஜய் டிவி புகழ் சினிமா பாடகர்கள் பிரியா ஜெர்சன், அரவிந்த் சீனிவாசா, விக்கி, ரெஜில் ராஜ் ஆகியோர் பாடல்கள் பாடி நடனமாடி அசத்தினர். இதில் யுனைடெட் கல்லூரி மாணவ மாணவிகளின் நடன நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. கலை திருவிழாவில் பாடப்பட்ட பாடல்களுக்கும் நடனங்களுக்கும் கல்லூரி மாணவ மாணவிகளும் மைதானத்தில் புழுதி பறக்க நடனமாடி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் யுனைடெட் தொழில்நுட்ப கல்லூரியின் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
ചുണ്ടുകളോ തെന്നടിയെത്തുന്ന വണ്ടുകളോ മുങ്ങിലെ തൊണ്ടുകളോ.